என்று நீதிபதிகள் சொன்னவுடன் அங்கிருந்த திமுக காரர்களெல்லாம் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதுல குறிப்பா ஒண்ணு சொல்றேன், சின்னையா என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். ஐயா, இந்த மாதிரி ஒரு வழக்கு திமுக காரங்க என்கிட்ட கேட்கறாங்க, என்ன செய்யலாம்னு கேட்டப்ப, அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நீ போய் செய், அவங்க உங்க கேஸை திரும்ப பெறுன்னு நீ கேட்கக்கூடாது, கேட்டு செய்யக்கூடாது, நீயா முதல்ல போய் செய் என்று சொன்னார்கள். நான் செய்துவிட்டு அன்றைக்கு நள்ளிரவில் தொலைக்காட்சியில் அந்த கருத்தை சொன்னேன். அது திமுக தொண்டர்கள் பலரும் அன்றைக்கு எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனக்கு வாழ்த்து சொன்னார்கள். கலைஞர் இறந்த பிறகு கலைஞருடைய நினைவு மலர் ஒன்றை ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். அந்த நினைவு மலரில் ஒரு பக்கத்தில் வழக்கறிஞர் பாலு அந்த வழக்கை திரும்ப பெற்றதின் காரணமாகத்தான் கலைஞர் அவர்கள் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்வதற்கு காரணமாக இருந்தது, இதை என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம் என்று திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். இதைத்தான் அந்த தொண்டன் என்னிடம் சொன்னார். எங்க தலைவர் அடக்கம் செய்யறதுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்தவர்கள் நீங்கள், எனவே இந்த தேர்தலில் உங்களுக்கு தான் நான் வாக்களிப்பேன் என்று திமுக காரர்கள் என்று சொன்னது அப்படியே என்னை தூக்கி வாரி போட்டுச்சு. அப்படியா என்று நினைத்தேன். ஆனால் திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன செய்கிறார்? கலைஞர் அவர்களை உடலை அடக்கம் செய்வதற்கு இடம் ஒதுக்கி கொடுத்த, அதற்கு ஆதரவு கொடுத்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை தாருங்கள் என்று சொன்னால் அதை இரண்டு வருடமாக தராமல் அது தாமதித்து வருகிறார். இந்த தருணத்தில் அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களை பார்த்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சாராய ஆலை முதலாளிக்கு வாக்களிக்க போகிறீர்களா? சாராயத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்ட போராளிக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறார்கள் என்பதை உங்களுடைய மனசாட்சிக்கு விட்டு நீங்கள் எல்லாம் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து இந்த தேர்தலில் என்னை வெற்றி பெற செய்தால் அரக்கோணம் தொகுதியினுடைய சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களோடு இருந்து உங்களோடு பணியாற்றி உங்கள் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன். மாம்பழத்திற்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.